ஆக்சுவலா குமரன் அப்படின்ற கதாபாத்திரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மகாநதி சீரியல்ல அவர் தான் கம்ருதீன். அவரோட பயோ தான் நம்ம பார்க்க போறோம். கஷ்டப்படுற ஒரு பின்னணியில இருக்க ஒரு பையன். தன்னை தானே கெத்தா காட்டிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவருடைய வீடியோக்களா இருக்கட்டும், இப்ப அவரை நம்ம நேர்ல பார்க்கறதா இருக்கட்டும். அதாவது தாய் மாமாவா நிறைய பொண்ணுங்களுக்கு நடிச்சுட்டு ஒரு ஃபேவரட்டான கேரக்டர் அந்த குமரன் தான். குமரன் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா நல்லா இருக்கும்னு எல்லாரும் சொல்ற லெவலுக்கு அவருடைய கதாபாத்திரம். பட் அதெல்லாம் டைரக்டர் சொல்லி ரியல் லைஃப்ல அப்படி இருக்கணும்னா அது இல்லையே அப்படின்ற மாதிரியும் போயிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இவருடைய இயல்பு அப்படின்றது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஃபேமிலி ட்ராமாஸ்னாலவோ என்னமோ, அவர் கடந்து வந்த பாதையினாலவோ என்னவோ, ரொம்ப ரஃப் அண்ட் ரூடா, செல்ஃபிஷா, பணம் மட்டும்தான் தேவை அப்படின்ற மாதிரி மாறிட்டாரோ என்னமோ. ஏன்னா இவருடைய அம்மா அப்பாவுடைய மேரேஜை பத்தி சொல்லணும்னா, அம்மாவுக்கு 30 வயசு, அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா 67 வயது. எவ்வளவோ வயசு வித்தியாசம். அதுலதான் மேரேஜ். எப்ப பாரு அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து வளர்ந்துருக்காரு. அவங்க அப்பா எப்பயுமே ஒரு மாதிரி கோவப்பட்டுட்டே இருப்பாராம், எல்லாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசுவாராம், காயப்படுத்துற மாதிரியான ஒரு நபராம். அதனாலவோ என்னவோ அந்த குணாதிசயங்கள்லாம் தனக்கும் வந்துட்டதா அடிக்கடி அவர் நினைச்சுக்கிட்டே இருக்காரு. அது போக பாத்தீங்கன்னா இவர் ரிலேஷன்ஷிப்பை பத்தி கூட அவருடைய கதையை சொல்லும் போது சொல்றாரே, அதனால அவங்க அஃபெக்ட் ஆவாங்களா, அவங்க காயப்படுவாங்களான்னு யோசிக்கவே இல்லை. சீரியலை தன்னோட பேரா பண்ணியிருந்தவங்கள டேட் பண்ணது எல்லாத்தையுமே சொல்றாரு. ஆதிரை முகம் கூட மாறிட்டு இருக்கும், எதுக்கு இதெல்லாம் சொன்ன அப்படின்ற மாதிரியும் பேச்சு போயிருக்கும். சொல்லப்போனா ஆரம்பிச்சது எல்லாமே இவர் தான். ஆனா இப்போ மத்தவங்கள எல்லார்கிட்டயும் அரோரா விஷயத்துல கூட குறை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ சொல்லிட்டாரு, அவர் அதை ரிவெஞ்சுன்னு எடுத்து பண்ணலாம். அந்த பொண்ணுக்கு பர்சனல் லைஃப், கெரியர்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை காலி பண்ணி என்ன கிடைக்க போகுதுன்ற பேசிக் சென்ஸே இவருக்கு இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இப்ப வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்றத தாண்டி இவர் வாய்ப்புக்காக நிறைய ஏங்கி இருக்காரு. கிடைத்த வாய்ப்புகளை வச்சு ஒரு சீரியல் கதாபாத்திரம் அதை பெஸ்டா பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ கம்ருதீன் அப்படின்ற ஒரு நபரை தாண்டி குமரன் அப்படின்ற கேரக்டர் எல்லாருக்குமே பிடிக்கும். கம்ருதீன் அப்படின்றவர் பிக் பாஸ்ல இருக்கிற மாதிரி தான் இருப்பாரா, இல்லைன்னா அவர் கடந்து வந்த சூழ்நிலைனால காசுதான் முக்கியம், கெத்து தான் முக்கியம்னு இப்படி மாறிட்டாரான்னு புரியல. ஏன்னா அவர் பிஹேவ் பண்றதே அவருக்கு என்ன பேசுறோம் என்ன பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி தான் இருக்கு. பிக் பாஸ் ஹவுஸ்லயுமே சரியான இடம் எது தவறான இடம் எதுன்றதை தாண்டி யாரோ ஒருத்தரோட அரவணைப்புலயே இருக்கதான் பாக்குறாரு. அது பொண்ணு பையன்னு ஒரு கேங்குள்ள இருந்துகிட்டு அதுல இருந்து தன்னைத்தானே நல்லவரா ப்ரொஜெக்ட் பண்றது, போர்ட்ரே பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவரை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும், இவர் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப வெயிட் பண்ணணும். அதையும் தாண்டி அவருடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்றதுக்காக அவர் என்ன வேணாலும் பண்ணிடலாமான்ற கேள்விக்கு இங்க பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு கம்ருதீனை பத்தி நீங்க பிக் பாஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறமா என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.